இங்க நடிகரை பார்க்க தானே கூட்டம் வரும்னு நினைச்சிருக்கான், இவன் நினைச்சிட்டு இருக்கான். கோமாளிக்கு இல்லடா, போராளிக்கும் வரும்டா கூட்டம். தற்குறி கூட்டம் பெருசா இருக்காரா, தத்துவ கூட்டமும் ரொம்ப பெருசா இருக்கும்டா. ரசிகர் கூட்டம் மட்டும் இல்லடா, லட்சிய கூட்டமும் பெருசா இருக்கும். அது மாதிரி பல மடங்கு கூட்டம் இருக்கும். உலகத்தில் ஒரு அரசியல் கட்சி தன் இன உரிமைக்கு இன மீட்சிக்கு நடத்துகிற அரசியல் எழுச்சி மாநாடு என்பது இதுபோல நடந்திருக்க கூடாது, இது போல நடந்தது இல்லை என்று வரலாறு பதிவு செய்யணும். ஒரு மது இல்லாத இது இல்லாது அவ்வளவு இராணுவ பேரணி போல நடக்கும். ஒரு மாநாட்டில் ஒரு தலைவன் எப்படி உரை நிகழ்த்தணும், ஒரு மாநாடு என்றால் எப்படி நடக்கணும் நடத்தணும் என்று உலகம் பதிவு செய்த அளவுக்கு நாங்கள் நடத்துவோம். நீங்க பாப்பீங்க. ஏனால் இது சீருடை அணியாத கருவி, ஆயுதம் ஏந்தாத பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மக்கள் படை, அரசியல் புரட்சி படை. அதனாலதான் திரள்வோம் திரள்வோம் பகை மரள திரள்வோம் பைந்தமிழ் இனத்தீரே, தீய அரசியலை ஒழிக்க தூய அரசியலை மலரச் செய்ய, கேடுகட்ட பணநாயகத்தை ஒழித்து மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்ய திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே. நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை, இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து திருச்சியில கூடுறோம். பிப்ரவரி 7ஆம் தேதி 234 வேட்பாளரையும் ஒரே மேடையில வச்சு அறிவிச்சிருவேன். உங்களுக்கு குழப்ப வேண்டியதில்லை. வேட்பாளர்னா நீங்க கோரிக்கை இடத்துல பேர் நீ நில்லுப்பா அப்படி கிடையாது. ஒவ்வொன்றும் விதை நெல்லாக போடுவேன். கர்த்தரே, எந்த பாவத்தை வேணுமாலும் மன்னியுங்கள். இந்த காசு வாங்கிக்கிட்டு இந்த பிரியாணி இந்த குவார்டருக்கு வாக்கு செலுத்துற இந்த மக்களை தயவு செய்து இவர்கள் பாவங்களை மன்னிக்காதீர்கள் அப்படி வேணா நான் ஜெபிக்கலாம். நீங்க அருள் தந்தையர்கள் பாவத்தை ஒப்பு கொடுக்க வருகிற போது நீ வாக்குக்கு காசு வாங்கினாயா என்று ஒரு கேள்வியை கேளுங்கள். ஆமா என்று. என்ன ஆண்டவரே சிரிக்கிறீ? ஆண்டவரே,
சரியான கேள்வி.
ஆண்டவர் சிரிக்க. ஆமா என்றால் உன் பாவங்கள் ஒருபோதும் மன்னிக்கப்படாது போ. நீ உயிர் உள்ளவரவும் பாவிதான், நீ செத்தாலும் உன் ஆவியும் பாவிதான் என்று சபித்து விடுங்க. சரிதானே? சரிதானே? என்ன ஆண்டவரே, இங்க நடிகரை பார்க்க தானே கூட்டம் வரும்னு நினைச்சிருக்கான், இவன் நினைச்சிட்டு இருக்கான். கோமாளிக்கு இல்லடா, போராளிக்கும் வரும்டா கூட்டம். தற்குறி கூட்டம் பெருசா இருக்காரா, தத்துவ கூட்டமும் ரொம்ப பெருசா இருக்கும்டா. ரசிகர் கூட்டம் மட்டும் இல்லடா, லட்சிய கூட்டமும் பெருசா இருக்கும். அது மாதிரி பல மடங்கு கூட்டம் இருக்கும். உலகத்தில் ஒரு அரசியல் கட்சி தன் இன உரிமைக்கு இன மீட்சிக்கு நடத்துகிற அரசியல் எழுச்சி மாநாடு என்பது இதுபோல நடந்திருக்க கூடாது, இது போல நடந்தது இல்லை என்று வரலாறு பதிவு செய்யணும்.
ஒரு மது இல்லாத இது இல்லாது அவ்வளவு இராணுவ பேரணி போல நடக்கும். ஒரு மாநாட்டில் ஒரு தலைவன் எப்படி உரை நிகழ்த்தணும், ஒரு மாநாடு என்றால் எப்படி நடக்கணும், நடத்தணும் என்று உலகம் பதிவு செய்த அளவுக்கு நாங்கள் நடத்துவோம். நீங்க பாப்பீங்க. ஏனால் இது சீருடை அணியாத கருவி, ஆயுதம் ஏந்தாத பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் மக்கள் படை, அரசியல் புரட்சி படை. என் முன்னவர்கள் ஆயுதம் ஏந்தினார்கள், அவர்கள் பின்னாடி வந்த பிள்ளைகள் நாங்கள் அறிவாயுதம் ஏந்துகிறோம். அவர்கள் கருவியை தூக்கினார்கள், நாங்கள் கருத்தியலை தூக்குகிறோம். இலக்கு ஒன்றுதான், எங்கள் இனத்தின் விடுதலை. அதனால எல்லாரும் கூடணும். மாநாட்டுக்கு வரும்போது கொஞ்சம் இருங்க, மாநாட்டுக்கு வரும்போது கட்சியில் இருக்க ஒருத்தர் வரக்கூடாது, அவர் பரம்பரையே வரணும். வீட்டில் எப்படி தங்கச்சிக்கு திருமணம் இல்லை மகனுக்கு கல்யாணம்னா எப்படி ஊரு திருமணம்னா போய் எல்லார் வீட்லையும் பாக்கு வச்சு பத்திரிக்கை வச்சு அழைப்போமா, அப்படி மாநாட்டுக்கு நீங்க வரணுமாமா, வந்துடணுமாமா, வந்துடணும் அப்படின்ட்டு மிரண்டணும். அதனாலதான் திரள்வோம் திரள்வோம் பகை மரள திரள்வோம் பைந்தமிழ் இனத்தீரே, தீய அரசியலை ஒழிக்க தூய அரசியலை மலரச் செய்ய, கேடுகட்ட பணநாயகத்தை ஒழித்து மாண்புமிக்க ஜனநாயகத்தை மலரச் செய்ய திருச்சியில் திரள்வோம் தீந்தமிழ் இனத்தீரே. நம் இலக்கு ஒன்றுதான், இனத்தின் விடுதலை. இனம் ஒன்றாவோம் இலக்கை வென்றாவோம் என்ற முழக்கத்தை முன்வைத்து திருச்சியில கூடுறோம். பிப்ரவரி 7ஆம் தேதி 234 வேட்பாளரையும் ஒரே மேடையில வச்சு அறிவிச்சிருவேன். உங்களுக்கு குழப்ப வேண்டியதில்லை. வேட்பாளர்னா நீங்க கோரிக்கை இடத்துல பேர் நீ நில்லுப்பா அப்படி கிடையாது. ஒவ்வொன்றும் விதை நெல்லாக போடுவேன். மிக தகுதி வாய்ந்த திறமை வாய்ந்த சமூக பிரதிநிதித்துவத்தோட இந்த எந்த சமூகத்துக்கும் இந்த கட்சியில வாய்ப்பு இல்லாம இல்ல. நிராகரிக்கப்பட்ட தமிழ் சமூகங்கள் இருக்குது, இதுவரை அரசியல் அதிகாரத்துக்கே வராத, வாய்ப்பே அளிக்கப்படாத, அதுக்கும் கொடுக்குறோம். எல்லா சமூகங்களுக்கும் கொடுத்து 117 பெண்கள், 117 ஆண்கள், அதுல 100க்கு மேற்பட்டவன் 20 வயதுல இருந்து 30 வயதுக்குள்ள இளைஞர்களா 134 பேர் இருப்பான். இவனெல்லாம் வேட்பாளரா, இவனெல்லாம் இந்த பையனெல்லாம் எங்கேப்பா பிடிச்சாருன்ட்டு, ஏன் நீ எல்லாம் வேட்பாளரா என்ன அப்படின்னு நீட்னின்னு வச்சுக்க கொன்றுவான் உன்னைய. ஏன்னா சீமானே பரவாயில்லைங்கிற அளவுக்கு பேசுவான் என் ஆளெல்லாம். இங்கதான் பாடம் நடத்துற வாத்தியாரை விட படிச்ச மாணவன் அறிவாளி இருப்பான். அது என் பிள்ளை இருப்பாங்க, பாப்பீங்க தர்க்கத்துல. எனக்கே மேடையில வந்து கடைசியா போனா போதுன்னு அரை மணி நேரம் கொடுக்குறாங்க. அதுலயே ரொம்ப பேரு என்னை பேச வாய்ப்பு தரலன்னு கோவிச்சுக்கிறாங்க. இரியா கொஞ்ச நாள் பொரியா நான் பேசிக்கிறேன், வெல்ற வரைக்கும் என்னை பேச முடியான்னு இருக்குது. அதனால என் பிள்ளைய 7-5 வயசு பிள்ளைங்க எங்க எல்லாம் படிக்க போயிட்டான். முகிலால என்ன வார்த்தை வருவாங்கன்னு நினைக்கிறேன், கிட்ட போக முடியாது. ஏன்னு கேளுங்க, இது வீர மறவர்களின் விதை, பிரபாகரன் என்ற பெருந்தலைவனின் ரத்த துளிகள் இது. அது சாதாரண சோரம் போகாது. எனக்கு எவ்வளவு பேரம் பேசியிருப்பான்னு நீ நினைக்கிற?
அரை விழுக்காடு வச்சிருக்கிறவனுக்கே இந்த அலைச்சல் அலையிறான். யாரோட கூட்டணி போவாப்ல, எங்க போவாப்ல, எத்தனை சீட்டு, எவ்வளவு நோட்டு, எனக்கு எவ்வளவு பேசியிருப்பான்னு நினைக்கிற? பலாயிரம் கோடி பேசிட்டான். நான் தெருக்கோடியிலோட நிக்கிறேன், உன் கோடியை தூர கொண்டு போயிட்டேன்.
அன்பு அண்ணனுக்கு வணக்கம். எங்க தம்பிகளுக்கு எல்லாருக்கும் அறிவுரை சொல்லிடுறீங்க, பொதுமக்களுக்கு எப்படி வாழணும், நம்மளுடைய எப்படி ஆட்சி முறைகள் இருக்கும்னு சொல்லிடுறீங்க. இந்த தமிழ் தேசிய கிறிஸ்தவ இயக்கத்துல இருந்து அவங்க கிறிஸ்தவர்களை தமிழ் நாம் தமிழர் அப்படின்னு ஒருங்கிணைக்கணும்னு சொல்லி இங்க கள போராளிகளாக இருக்கிற உங்களுக்கு தெரிந்த உங்களுக்கு தெரியாத சிலரும் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் படாத பாடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அதுதான் என்னுடைய கேள்வி. நன்றி.
பாடுகள் படாத பாடு, பாடுகள் வந்து கிறிஸ்தவர்களுக்கு புதிதில்லை. ஏன்னா இறைமகன் இயேசு படாத பாட நம்ம பார்க்கல. அவர் பட்டதுதான் நமக்கு இன்னைக்கு படிப்பினையா இருக்கு, பாடமா இருக்கு. அப்ப அதுதான் நபிகள் ஹீரா மலையில அந்த இறையருளை பெற்ற பிறகு போய் தன் மனைவிகிட்ட தான் முதல்ல சொல்றாங்க, கதிஜா மேட்ட. அவங்க முழுமையா நம்புறாங்க, நான் எல்லா வழியிலையும் உங்களுக்கு துணை நிற்பேன், உங்க இறை அருளை உங்க இறை கடமையை நிறைவேற்றன்றாங்க. அதுக்கப்புறம் அவர் பெரிதும் மதிக்கிற ஊர் பெரியவர்கிட்ட போய் சொல்றாப்புல. ஒரு பெரியவர் இஸ்லாத்தில் அவருக்கு இதை கவனமா இரு, கவனமா இரு, உன்னை கல்லால் அடிப்பார்கள் அப்படின்னு. என்னையும் அடிப்பாங்க, உன்னைய தாண்டா நல்லா அடிப்பாங்கன்றல. ஏன்னா நீ உண்மையை பேசுற எவனையுமே விட்டு வைக்க மாட்டான்டான்னு. அது மாதிரி தொடக்கத்துல எதுவுமே நிராகரிக்கப்பட்டிருக்கு, அது வரலாறு. உங்களுக்கு ஒரு கிரகாம்பல் தொலைத்தொடர்பு கருவியை கண்டுபிடிச்சிடறாப்புல, டெலிஃபோனை. அதை அவரால் சந்தைப்படுத்த முடியல. உங்களுக்கு தெரியுது என்ன பாடுபட்டாருன்னு. நம்மால் ஆல்வா எடிசன் இந்த மின் விளக்கை கண்டுபிடிச்சிடறாப்புல. கண்டுபிடிச்சிட்டு அவர் போயிட்டு எப்படி இதை சந்தைப்படுத்துறதுன்னு தெரியல, நீங்க மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகளில் இதை பயன்படுத்திக்கலாங்கிறப்பல. எப்படி இருக்கு பாருங்க. இன்னைக்கு மின்சாரம் இல்லாத இரவுகள்ல நம்ம மெழுகுவர்த்தியை பயன்படுத்துறோம். ஆனா அவருக்கு என்ன நிலைமை இருந்திருக்குன்னு பாருங்க. ஆல்வா எடிசன் இப்படி பேசினாரா அப்படின்னு. நீங்க மெழுகுவர்த்தி இல்லாத இரவுகள்ல இதை பயன்படுத்திக்கலாம்னு இருக்காப்ல. விமானத்தை கண்டுபிடிச்சிட்டான் ஆல்வா ரைட் வில்பர் ரைட் சகோதரர்கள். ஆனா அவனுக்கு வந்து யாரும் பாராட்டல. இன்னைக்கு இருக்கிற மாதிரி பத்திரிகையில் விழா எடுக்கல, போரா. ஆனா அவன் தோன்றல.
நம்ம மதுரை ஆயரை போய் பார்த்தேன், தம்பி வந்தான். ஆண்டவரை போய் பார்த்து பார்த்து எவ்வளவோ அரசியலை எடுத்து வைக்கிறேன், ஆனா நம் மக்களுக்கு இன்னும் சரியான விழிப்புணர்வு புரிதல் வரலன்னு நான் குறைபட்டேன். அப்ப அவர் வந்து எனக்கு சொன்ன ஆறுதல், விடுங்க சுதந்திராதிய, இறைமகன் இயேசுவே சொந்த ஊர்ல தச்சன் மகன் தானே, சொந்த ஊர்ல அவர் தச்சன் மகன் தான். புத்தன் சொந்த ஊர்ல அவன் துறவரத்தை ஏற்று போகும்போது அவனை யாரும் ஏற்கல புத்தனா. நபிகளை சொந்த ஊர்ல யாரும் அவர் இறையருள் பெற்ற நபிகளின் இறைவனின் தூதுவர்னு யாரும் ஏற்கல. பெரும் பெரும் புரட்சியாளன் மார்க்ஸுக்கு ஜெர்மனியில இடம் இல்ல, இத்தாலிய பெருங்கவிங்க மகாகவிங்க தாந்தைக்கு இத்தாலியில இடம் இல்ல, ரூசோவுக்கு அவன் பிறந்த மண்ணில் இடம் இல்ல, பாரதி சாகிற வர பிச்சைக்கார பைய குடியார பைய கஞ்சா குடிக்க செத்தா மகாகவி. இந்த நாட்டுல தனி ஒரு மனிதனுக்கு உணவில்லை என்றால் ஜெகத்தனை அழிப்போம்னு பாடின பாரதியவே பட்டுன்னு பட்டு கொண்டதான் இந்த நாடு. அதனால இருக்கும்போது எதன் மதிப்பும் இவனுக்கு தெரியாது. இங்க அதான் பிரச்சனை. அதனால பாடுகள் நமக்கு புதுசு இல்லை, ஆனால் அந்த பாடுகளை தாங்கி கொண்டு நாம் செய்ய வேண்டிய பிறவி கடமை என்று ஒன்று இருக்கு. அதை என் உடன் பிறந்தார்கள் செய்வீர்கள், செய்து கொண்டிருக்கிறீர்கள். அருள் திரு நம்முடைய போற்றுதற்குரிய மைப்பா அவர்கள், என்னுடைய தம்பி சகாயராஜ் போன்றவர்கள், இன்னும் இளங்குருமார்கள் சியோன் செல்லமுத்து போன்ற பெருமக்கள்லாம் பேரார்வம் கொண்டு இதை ஐயா சாமி எஸ்தாஸ் தம்பி குரலினி எல்லாம் போன்றவர்கள்லாம் அவங்கவங்க தளங்கள்ல இந்த கிறிஸ்தவத்தை ஏற்றிருக்கிற இன சொந்தங்கள்கிட்ட இந்த அரசியலை, இது புதுசு கிடையாது, இதுதான் இருந்திருக்குன்னு. ஆனா இது எப்படின்னா, பழைய சோறு சாப்பிடுறது இதெல்லாம் இதை போய் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னா, அப்ப கூழு குடிச்சுக்கிட்டு இருந்தான். என்னைய கூழு, நான் கருப்பா இருக்கேன், கூழு கருப்பா இருக்கேன், இது கருப்பட்டி சாப்பிட்டுட்டு இருந்தேன் அது கருப்பா இருக்கே, என்ன இது கருப்பா அதை சாப்பிடு, எதாங்க சாப்பிடுறதுன்னு வெள்ளையா வந்தவன் பொன்னிறத்துல ஒன்று விரிச்சு வச்சான், பூரி சப்பாத்தின்னா. கோதுமை என்கிட்ட விலையில பல்ல விலகிட்டு பசியோட காத்திருந்தேன், என் பொருளாதாரம் அவன்கிட்ட போயிடுச்சு, நான் அடிமை ஆயிட்டேன். அந்த மாதிரி இந்த கருப்பட்டி கருப்பா இருக்கணும்னு நான் வெள்ளையா இருக்கிறதுல மோகிச்சேன், சீனியை கொண்டாந்தான். என் பன்னி கருப்பா இருந்துச்சு, அது கருப்பா இருக்குன்னு பன்னியை முழுக்க வெள்ளையாக்குனான். என் கோழி பல வண்ணத்துல இருந்துச்சு, கோழியை பூரா வெள்ளையாக்குனான். ஏன்னா வெள்ளையா இருக்கிறதுல ஒரு நிற கவர்ச்சி. இப்ப திருப்பி உலக நாடு பூரா ஹெல்த்தி ட்ரிங்க்ஸ்ன்னு நீச்ச தண்ணி, ஹெல்த்தி ஃபுட்டுன்னு என் பழைய சோறை வச்சு குடிக்க வந்தேன். இப்ப திருப்பி இவன் பழைய சோறுக்கு வாரான். அது மாதிரி நீங்க உடலுக்கு நல்லதா இருக்கிற இந்த பழைய சோறுக்கு திருப்பி வரணும். அது ரொம்ப நாளா இது இந்த அரசியல் தான் இருந்திருக்கணும், ஆனா இல்ல, இப்ப வருது. என் இன சொந்தங்கள், என்னரும் தமிழ் மக்கள், அறிவார்ந்த இனத்தின் சொந்தங்கள், உலகிற்கு அறிவை கடன் கொடுத்த இனத்தின் பிள்ளைகள், இதை புரிந்து கொண்டு இனியேனும் ஒரு மாறுதலுக்கான தூய அரசியலை இந்த நிலத்தில் கட்டி எழுப்ப, நல்ல அரசை அமையச் செய்ய அரும்பாடாற்றுங்கள். உங்களால் முடிந்த அளவுக்கு செய்யுங்கள். உங்கள் மதிப்புமிக்க வாக்கை யாருக்கும் செலுத்துங்கள், உங்களுக்கு பிடித்தவர்களுக்கு. ஆனால் பணத்தை வாங்கி கொண்டு விலைக்கு விற்காதீர்கள். அது தன்மான இழப்பு. உங்களுக்கு இருக்கிற கடைசி ஜனநாயக மதிப்பையும் நீங்கள் இழக்கிறீர்கள் என்று பொருள். அது ஒரு தேச துரோக குற்றம். இதைத்தான் நம்முடைய தாத்தா தெய்வ திருமகன், வாக்குக்கு காசு கொடுக்கிறவன் பாவி, அந்த காசை வாங்கி கொண்டு வாக்கு செலுத்துகிறவன் தேச துரோகி என்று சாடுகிறார்கள். அந்த தவறை செய்யாதீர்கள். அதனால ஐயா அவர்கள் கேட்ட மாதிரி இந்த தமிழ் தேசிய கிறிஸ்தவ பேரியக்கத்தை தொடங்கி தொடர்ந்து முன்னெடுத்து போற என் உடன் பிறந்தார்களுக்கு, என் அருமை இறை சகோதரர்களுக்கு நாம் ஒன்றும் சொல்ல தேவையில்லை. அவர்கள் சிறப்பாக பணியாற்றுகிறார்கள். இதை இந்த துண்டாக்கி விடாமல் இந்த தொடர்ச்சியை தொடர்ந்து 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 தேர்தலையும் கடந்து கொண்டு போங்கள் என்று அன்போடு வேண்டுகிறேன். நான் ஒரு சின்னத்தை எடுத்துக்கிட்டு வரேன். அதுல பாருங்க, தந்தையார் செய்த தச்சு தொழிலையே தமையனும் செய்தாரே, தங்க உழவர்கள் உழுதிட கலப்பைகள் செய்து கொடுத்தாரே, இயேசு தங்க உழவர்கள் உழுதிட கலப்பைகள் செய்து கொடுத்தாரே. அவர் செய்து கொடுத்த கலப்பையை இந்த எளிய மகன் தோளில் சுமந்து கொண்டு சின்னமாக இந்த இடத்தில் வருகிறேன். இறைமகன் இயேசு சிலுவையை சுமந்தார் உலக மானுட சமூகத்தினுடைய பாவத்தை போக்க. இந்த மகன் எளிய மகன் கலப்பையை சுமக்கிறேன் இந்த மண்ணின் மக்களின் பசியை போக்க. நோக்கம் ஒன்றுதான். அதனால நிலங்களை உழுவது போல் உள்ளத்தை உழுங்கலன்று உலக பிதா சொன்னபோது உழவர்கள் தொழிலாளர் ஊராரின் எண்ணமதில் இயேசு ஒன்றாக பதிந்து விட்டார். அதுதான் நிலத்தை உழுவது போல என் மக்களின் மனத்தை உழுக நான் ஒரு கலப்பையை கொண்டு வரேன். இந்த தீய எண்ணங்கள், இந்த அநீதிக்கு துணை போகிற இந்த ஆட்சி முறைக்கு துணை போகிற இந்த எண்ணங்களை கைவிட்டு நல்ல அரசியல் மலர வேண்டும் என்கிற அந்த தூய எண்ணத்தோடு, அரசியல் புரிதலோடு, வரலாற்று தெளிவோடு என் இன சொந்தங்கள் கிளர்ந்து எழ வேண்டும். இந்த களம் நமக்கானது, தமிழ் தேசிய இனப்பிள்ளைகளின் களமானது. அதனால்தான் 2026 படைப்போம் புதிய அரசியல் வரலாறு என்ற முழக்கத்தை முன்வைக்கிறோம். உங்கள் பிள்ளைகள் எங்களை நம்பி நில்லுங்கள், நாங்கள் உங்களை நம்பி நிற்கிறோம். உங்கள் நீங்கள் நம்ப நிற்கிறோம், எங்களை கைவிட்டு விடாதீர்கள். என் அன்பு சொந்தங்களே, ஏலி ஏலி லாமா ஜமக்தானி என்று இறைமகன் இயேசு ஏன் தந்தையே ஏன் தந்தையே என்னை கைவிட்டீர்கள் என்று கேட்டது போல, இந்த மகன் ஏன் என் அன்பு சொந்தங்களே என் அன்பு சொந்தங்களே இந்த மகனை கைவிட்டு விட்டீர்கள் என்று நீங்கள் என்னை கேட்க வைத்து விடாதீர்கள். கேளுங்கள் தரப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும், தேடுங்கள் கிடைக்கும் என்றார். 15 ஆண்டுகளாக தேடிக்கொண்டு வருகிறேன். இந்த முறை கிடைக்கும் என்று உறுதியான நம்பிக்கையோடு உங்கள் மகன் களத்துக்கு வருகிறேன். நன்றி, வணக்கம்.